எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் செய்ய போகிறது ஆட்டுக்கால் சூப். வெஜிடேரியனில் காய்கறி சூப், கீரை சூப்னு எத்தனை சூப் இருந்தாலும் நம்ம ஆட்டுக்கால் சூப்பை அடிச்சுக்கவே முடியாது. ஸோ சளிக்கும் நல்லது, மூட்டு வலி இதுக்கெல்லாம் நல்லது. இன்றைக்கி நான் ஆட்டுக்கால் சூப் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு காலை வந்து நல்லா அந்த மேலே இருக்கிற முடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கருக்கி வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு இருபது மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு வரமிளகா, மிளகு வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், உப்பு. இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் தேவையில்லை. இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வெங்காயம், இன் பூண்டு, சீரகம், மிளகு இது எல்லாத்துலேயும் நல்லா இடிகளில் போட்டு நல்லா தட்டி கொர கொரப்பாக எடுத்துக்கலாம். இப்போ சீரகம், மிளகு இது ரெண்டையும் நல்லா தட்டிக்கலாம். கொர கொரப்பாக தட்டினாவே போதும். இப்போ பூண்டு போட்டு தட்டிக்கலாம். இது ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வெங்காயம் போட்டு தட்டிக்கலாம். சின்ன வெங்காயம்னா இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு நான் ஆட்டுக்கால் எல்லாத்தையும் போட்டேன். இப்போ இதில் நம்ம இடித்து வச்ச வெங்காயம், மிளகாய் வந்து ரெண்டு மூணாக கிள்ளி போட்டுக்கோங்க. சீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இது கூட உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ நான் இந்த டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு எட்டு விசிலாட்ட விட்டுருங்க. ஆட்டுக்கால் சூப்பு ஒரு ஏழு எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் நான் அப்படியே விட்டேன். நைட்டு வரைக்கும் அப்படியே விட்டேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி இப்போ நம்ம பார்த்தோம்னா பாருங்கள், ஃபுல்லாக அந்த ஆட்டுக்கால் இருக்கிற அந்த கொழுப்பு எல்லாமே வெளியே வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது. நம்ம எண்ணெயே ஆட் பண்ணவே இல்லை இதில். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ இதை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சூடு பண்ணிட்டு, சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போது சூப்பரான சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நாம் குடித்தோம்னா சூப் சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெஜ் சூப்பும் நல்லதும், இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. Thank you.